Welcome to my channel. இது பாருங்கள், இதுதான் வந்து சீதேவி செங்கழுநீர் மூலிகை. இதை வந்து நெய்ச்சட்டி பூண்டுன்னு கூட கிராம பக்கத்தில் சொல்லுவாங்க. இது காட்டிலலாம் நிறைய வேலி ஓரத்தில் பார்த்திங்கன்னா வயலில் எல்லாம் நம்ம இப்போ எங்கள் வயலில் தான் இருந்துச்சு இது. இந்த பூ வந்து நீல கலரில் இருக்கும். காஞ்சிச்சின்னா இந்த மாதிரி அப்படியே காற்றுல நம்ம எடுத்து ஊதி விட்டோம்னா அப்படியே காற்றுல பறந்து எல்லா இடத்துலையும் போய் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா முளைச்சிரும். இது வந்து சிறந்த ஒரு மூலிகை செடி. பாருங்கள், நல்லா ஹைட்டாக வளர்த்துருக்குது. பூ காஞ்சிச்சின்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து அயன் அதிகமாக இருக்குது, ஜிங்க் இருக்குது. இது வந்து என்னென்னா கட்டிகள், வீக்கம், இதெல்லாம் வந்து மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயினுக்கு, ஜவ்வு தேய்மானத்துக்கு எல்லாமே இது நல்ல மூலிகையாக பயன்படுது. இதை இந்த இலையை வந்து விளக்கெண்ணெயில் நல்லா அரைச்சிட்டு விளக்கெண்ணெயோடு சேர்த்து நல்லா தைலம் மாதிரி கொதிக்க வச்சு தைலமாக்கி அந்த தைலத்தை வந்து நம்ம மூட்டு மேலே எல்லாம் தடவணும். வீக்கத்து மேலே, கட்டிகள் மேலே எல்லாம் தடவிக்கிட்டு வந்தோம்னா இந்த வீக்கம், கட்டி, ஜாயிண்ட் பெயின், அப்புறம் வந்து அந்த ஜவ்வு தேய்மானம் இதெல்லாம் வந்து க்யூர் ஆகிறதா சொல்கிறாங்க. அதேமாதிரி சிறுநீரக பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப சிறந்த மருந்து. பித்த காய்ச்சல்னு சொல்லுவாங்க ஒரு கிராம பகுதியில். அந்த மாதிரி காய்ச்சலுக்கும் இதை வந்து அரைச்சி சாறு எடுத்து மிளகோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா பித்த காய்ச்சல், அந்த வாதம் இதெல்லாம் வந்து போயிடும். அதே மாதிரி இதை வந்து விளக்கெண்ணெய், மஞ்சள் இதோடு சேர்த்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த நரம்பு சிலந்தின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இதை பற்று போட்டு வந்தோம்னா அந்த நரம்பு சிலந்தியெல்லாம் உடஞ்சி அது க்யூர் ஆகிடுது. அந்த தைலத்தை அப்ளை பண்ணணும். ஒரு 2-3 நாளைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா தான் அது வந்து அந்த இந்த பற்றும் போடணும், அப்புறம் தைலமும் தேய்க்கணும். அப்போ அந்த மாதிரி செய்யும்போது அது நல்லா குறைஞ்சி நமக்கு நல்லா இதாக இருக்கும். இந்த முழு செடியும் வந்து நல்லெண்ணெயில் அந்த முழு செடியை எடுத்து நல்லா அரைச்சிட்டு அதை நல்லெண்ணெயில் போட்டு நம்ம எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் எடுத்துகிட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம நல்லெண்ணெயெல்லாம் எப்படி தலைக்கு தேய்ச்சி குளிப்போம் அந்த மாதிரி தலைக்கு தேய்ச்சி ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி தலையை விட்டுட்டு தலையை ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு குளித்தோம்னா உடம்பு பாடி வந்து குளிர்ச்சி ஆகிடும். அதோட தலையில் இருக்கிற பொடுகு, பூச்சி வெட்டு எல்லாமே போய் கண்ணுக்கும் இது குளிர்ச்சி ஆகும். குளிர்ச்சி உடம்புக்கும் குளிர்ச்சி, கண்ணுக்கும் இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கண் நோய்கள்லாம் இதில் போயிடும் இந்த ஆயில் பாத் எடுக்கிறதுனால. இந்த இலையை வந்து மஞ்சளோட சொறி சிரங்குக்கெல்லாம் அரைச்சி பூசுவாங்க. அதே மாதிரி இந்த இலையை அரைச்சி நம்ம மோரோட சாப்பிட்றப்ப நமக்கு சீதபேதி, அதாவது கடுப்புன்னு சொல்லுவாங்க, வயிற்று கடுப்புன்னு, அந்த அதெல்லாம் போயிடும். அதே மாதிரி இந்த பூச்சி கண்ணில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஈவினிங் டயத்தில் வயல்லேருந்து வருவாங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா கண்ணில் பூச்சி அடிச்சிருச்சுன்னு நிறைய பேருக்கு அந்த மாதிரி வந்திருக்குது. அந்த மாதிரி வரவங்களாம் இந்த சாறை, இந்த பூ சாறை எடுத்து ஒரு ட்ராப் பூவை நல்லா கசக்கிட்டு அதுலேருந்து 2 ட்ராப் எடுத்து கண்ணில் விட்டோம்னா அது குணமாயிடும்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு வசிய மூலிகைன்னு சொல்கிறாங்க.
அதாவது ராஜவசிய மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டி முதல் அரசன் வரை வசியம் செய்யக்கூடிய மூலிகையாக இது. இதில் வந்து வேர்லேருந்து தாயத்துக்கு பண்ணி அந்த தாயத்தை வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டாலோ அல்லது கழுத்தில் போட்டுக்கிட்டாலோ நல்ல காரியமெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை அவங்களுக்கு. அதே மாதிரி இது பெண்களை வசியம் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியோடு வந்து என்னென்னா, இந்த கோரோசனம், புழுகு, ஜவ்வாது, அர்த்தம், அதாவது இதோட ஜவ்வாது, புழுகு, அந்த அத்தரு, குக்கல் இந்த இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன செய்யணும்னா பொடி பண்ணி அதை வந்து விபூதி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா குழந்தைங்களுக்கும் நமக்கு இல்லாமல் நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து லக்ஷ்மி மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லக்ஷ்மி கடாட்ச மூலிகை அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இது எப்படியோ இதில் மை கூட தயாரித்து வசியம் பண்ணுறதுக்கு மையெல்லாம் தயாரித்து அந்த மையை வந்து ஒரு சின்ன டப்பாவில் போட்டு பாக்கெட்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இது நம்ம அது ஒரு புறம் இருக்க நமக்கு இது நிறைய சத்து கொடுக்குது. அதனால் இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரை தான். இது வயல்ல எல்லாம் கிடைக்கிது. இதை வந்து கூட்டு கீரையாக சாப்பிட்லாம். மற்ற கீரைங்க செய்யும்போது இதோட அந்த அந்த கீரைங்களோட 4 பீஸ் இதை போட்டு இதை செய்யலாம். அதே மாதிரி இதை கஷாயம் சூப்பாக வச்சு கூட நம்ம குடித்தோம்னா நல்லது தான் உடம்புக்கு. இதில் வந்து நிறைய அதாவது இதில் தான் ஜிங்க் இருக்குதுன்னு சொன்னால் அயன் இருக்குது. அதனால் ரத்த சோகையெல்லாம் வராது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதிலேருந்து இந்த தயாரிக்கிற அதாவது இதை வந்து இந்த இலையை அப்படியே முழு இலையுமே முழு செடியுமே அரைச்சி நல்லெண்ணெயில் அந்த தைலம் தயாரிக்கணும்ல, அந்த தைலத்தை வந்து நம்ம உடம்புல பூசி குளித்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற தேமல், இந்த கருப்பு கருப்பாக இருக்கிற மரு அதெல்லாம் கொட்டி போகும். கண்டினியூ ஒரு நாள் பண்ணால் பத்தாது, வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் கூட போதும். அந்த மாதிரி செய்யும்போது உடம்புல இருக்கிற அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து அதாவது இந்த நம்ம சொறி சிரங்கு போகிறது இல்லாமல் மற்ற இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, படர்தாமரை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, தேமல் அதெல்லாமே வந்து போய் ஸ்கின் வந்து நல்ல ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு இது வந்து வலிமையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து நல்லா நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணணும். இதெல்லாம் வயிற்றுக்கு சாப்பிடும்போது எந்த மூலிகை செடியாக இருந்தாலுமே வயிற்றுக்கு சாப்பிடும்போது நம்ம ஒரு நல்ல தெரிஞ்ச மூலிகை தெரிஞ்சவங்க, மூலிகை தெரிஞ்சவங்க இல்லை நம்ம பெரியவங்களாம் இருப்பாங்களே நம்ம வீட்டுக்கிட்ட, அவங்கள கேட்டுக்கிட்டு இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது ஈஸியாக கிடைக்கக்கூடியது. நம்ம சப்போஸ் இது வந்து நமக்கு வேணும், இது வளர்க்கணும் அப்படின்னா நம்ம தொட்டியில் வளர்த்து சாப்பிட்றது இன்னும் பெட்ரு. அங்கங்கே காட்டு ஓரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வளர்ந்துருக்கு. ஆனால் எடுத்துகிட்டு வந்து செய்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ விவசாயிகள் வந்து இப்போ மற்ற செடிங்களுக்கு அடிக்கிற மருந்து இது மேலே கூட பட்டிருக்கலாம் அப்படிங்கிறனால பயமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த விதையை எடுத்துகிட்டு வந்து ஒரு தொட்டியில் போட்டு நல்லா வளர்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம பயப்படாமல் நம்பிக்கையோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ நானும் அந்த மாதிரி தான் இப்போ விதையை எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இனிமேல் வந்து இதை இப்போ அந்த மாதிரி வளர்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு நீங்களும் உங்களுக்கு முடிஞ்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.